Hi friends, how are you? இன்றைக்கி பலவிதமான சமையலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. புதினா தழை எடுத்து வச்சுருக்கேங்க. 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் சாதம் செய்கிறேங்க. தேங்காய் பால் பிரியாணின்னு சொல்லலாம், சாதமும் சொல்லலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பத்தை வச்சு பாத்திரம் வச்சாச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பாலில் செய்கிறதுனால தேங்காய் பால்லேருந்து எண்ணெய் வருங்க, தேங்காய் எண்ணெய் வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கத இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கினாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டுங்களா, அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வரலாங்க. எடுத்து வச்சுருக்க தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி தழை ஒரு கை சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி புதினாவும் ஒரு கை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி இருக்குதுங்க. தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதில் வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. அதில் ஊற்றி தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. இப்போ தேங்காய் பால் எடுத்தாச்சுங்க. வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. நம்ம போட்ட புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த கிளாஸில் வந்து 2.5 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேங்க. 1/2 கிலோ எடுத்துருக்கேங்க அரிசி. இதில் வந்து 5 டம்ளர் நம்ம இப்போ தண்ணி சேர்க்கணுங்க. தேங்காய் பால் எத்தனை டம்ளர் வருதுன்னு பார்த்துக்கலாங்க. அதை பொறுத்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தேங்காய் பால் வந்து இதில் 2.75 கிளாஸ் வந்துருக்குங்க. மீதி வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. 5 கிளாஸுங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை அதில் சேர்த்துக்கலாங்க. இது கூட 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, தண்ணி ஊற்றுறேங்க. அதே கிளாஸில் இன்னொரு கிளாஸ் ஊற்றலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணுங்க.
இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. அரிசி வந்து நான் வந்து நம்ம நார்மலாக சாப்பாடு செய்கிறோம் பாருங்கள், அந்த அரிசி தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. சாப்பாட்டு அரிசி தாங்க அரை மணி நேரம் ஊற வச்சு அலசி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ தேங்காய் பால் கொதிச்சோன்னா இந்த அரிசியை அதில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் கொதிக்க போதுங்க, கொதிக்குதுங்க. இப்போ அரிசி வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அரிசி இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. உப்பு பார்த்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் அதே மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொதிச்சதுக்கப்புறம் மூடி போட்டு வைக்கலாங்க. இப்போ இது கொதிக்குதுங்க. கலக்கிட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்போ மூடி போட்டு வச்சாச்சுங்க. 4 விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணணுங்க. ஏன்னா நம்ம வந்து பிரியாணி அரிசியில் செய்யலைங்க, நம்ம சாப்பாட்டு அரிசியில் செய்கிறனால 4 விசில் விடணுங்க. பிரியாணி அரிசிங்கும் போது நம்ம 4 விசில் விட தேவையில்லைங்க. இப்போ விசில் வரப்போகுதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதில் உள்ள கேஸ் வெளியே போனோன்னா குக்கர் ஓப்பன் பண்ணுங்க. விசில் போயிடுச்சுங்க. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணலாங்க. சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு தெரியலங்க. சூப்பராக வந்திருக்குதுங்க. தேங்காய் பால் சாதம். சாப்பாடு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த அரிசிலேயே சூப்பராக இருக்குங்க. பிரியாணி அரிசியில் இன்னொரு நாள் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. இதோட சூப்பராக இருக்குங்க. இப்போ தேங்காய் பால் சாதம் பிரியாணி ரெடிங்க. இப்போ இதை வந்து பிளேட்டில் வச்சுட்டு காட்டுறேங்க. பால் சாதம் பிரியாணி ரெடிங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் தட்டிடுங்க. பாய். அது.